Welcome to Ammu Veettu Samayal. இன்றைக்கி இந்த மீல் மேக்கரை வச்சு ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். நல்லா இது போல் சுடு தண்ணியில் போட்டு நல்லா அவிச்சு தண்ணியெல்லாம் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூனு மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா பெசரி வச்சிடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறோம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டு இதில் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். இது பெசரி வச்சுருக்கேன் மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மீல் மேக்கர்லாம் வதக்கி விட்டு ஒரு ரெண்டு முட்டையை இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுறேன். நல்லா அடுப்பு தீயை கம்மியாக வச்சு கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். மறுபடியும் வேணால் நம்ம கொஞ்சமாக ஆயில் சேர்த்து நல்லா கலந்து விடணும். இப்போ இந்த மீல் மேக்கரை முட்டையும் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிட்டேன். அதே கடாயை அடுப்பில் வச்சு இதில் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பச்சை மிளகாய், ஒரு ரெண்டு பச்சை மிளகாய். வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கின பிறகு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு கொஞ்சம் சோம்பு எல்லாம் தட்டி சேர்த்துக்கிறேன். நல்லா கொஞ்சம் நேரம் வதங்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு பார்க்கலாம். ஒரு ரெண்டு தக்காளியை இது போல் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்து எல்லாத்தையும் இது போல் நல்லா கலந்து விடணும். ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கூடையும் ஒரு சைடிஷாக சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம். நல்லா தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். வந்துருச்சு. இப்போ இந்த முட்டையையும் இந்த மீல் மேக்கரையும் இது கூட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். கலந்து விட்ட பிறகு கொஞ்சமாக கரம் மசாலா இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விடணும். கொஞ்சமாக மிளகுத்தூள் தூவிக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூனுக்கிட்ட மிளகுத்தூள், கொஞ்சம் மல்லித்தழையை தூவிக்கலாம். நல்லாவே நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டில் நான் மாற்றிக்கிறேன். நல்லா ஆவி பறக்க நல்லா வாசமாக இருக்கும். நல்லா ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்தோடையும் தொட்டு சாப்பிட்லாம். நல்லா சூப்பராக இருக்கும் இது. இது போல் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். பாய்.